குட்டீஸ், காய்கள் நமக்கு எங்கேருந்து வருது? செடிகள், கொடிகள், மரங்கள்லேருந்து நமக்கு கிடைக்கிது. நீங்களும் உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு காய்களின் செடிகளை வைங்க. ஓகேவா குட்டீஸ்? காய்களில் தான் நமக்கு ரொம்ப அதிகமான சத்து கிடைக்கிது. அதனால் காய்களை வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. நீங்கள் மம்மிக்கிட்ட கேட்டு வாங்கி சாப்பிடணும். புரியுதா? தினமும் காய்களை சாப்பிடுங்க. வெங்காயம்,
வெங்காயம்,
தக்காளி,
தக்காளி,
அவரைக்காய்,
அவரை,
முருங்கைக்காய்,
முருங்கைக்காய்,
கத்திரிக்காய்,
கத்திரிக்காய்,
முள்ளங்கி,
முள்ளங்கி,
கோவக்காய்,
கோவக்காய்,
வெண்டைக்காய்,
வெண்டைக்காய்,
பீர்க்கங்காய்,
பீர்க்கங்காய்,
நூல்கோல்,
நூல்கோல்,
உருளைக்கிழங்கு,
உருளைக்கிழங்கு,
பூசணிக்காய்,
பூசணிக்காய்,
பாவக்காய்,
பாவக்காய்,
முட்டைக்கோஸ்,
முட்டைக்கோஸ்,
மஞ்சள் முள்ளங்கி,
மஞ்சள் முள்ளங்கி,
பச்சை மிளகாய்,
பச்சை மிளகாய்,
கொத்தவரங்காய்,
கொத்தவரக்காய்,
புடலங்காய்,
புடலங்காய்,
சொரைக்காய்.
சொரக்காய்.